ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் PS Periyar, psfarmers YouTube channel. So இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடுகளுக்கு வந்து குயிக்காக வெயிட் கெயின் பண்ணுறது, அதாவது ஆடுகளுக்கு எடையை சீக்கிரமாக அதிகப்படுத்துறதுக்கான சில டிப்ஸை வந்து நான் சொல்ல போகிறேன். அது என்ன டிப்ஸ்? இந்த டிப்ஸ் வந்து நான் பரிந்துரைக்கல, இது வந்து டாக்டர்கள் ஆலோசனை பிரகாரம் பரிந்துரைச்சிருக்காங்க. இது வந்து மருத்துவர்கள் சொன்ன டிப்ஸு. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஆடு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக எடை அதிகரிக்கும். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னா, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். 90% மானியம், 10% மட்டும் பயனாளிகள் வந்துட்டு காசு கட்டினா போதும், ஆடு வாங்கிடலாம் ஒரு ஆடு மேலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்க அந்த வீடியோவை. அது அந்த அந்த திட்டத்தை வந்துட்டு இப்போ அமல்படுத்திருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இலவச ஆடு வழங்கும் திட்டத்தை வந்து அமல்படுத்திருக்காங்க. இதுக்கு ஒரு ஒரு கிராமத்தை தேர்வு பண்ணி அதுக்கு அந்த திட்டத்தில் வந்துட்டு எலிஜிபிளாக இருக்காங்க. ஒரு 117 பேருக்கு வந்து எலிஜிபிளாக இருக்காங்க. அந்த விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் தெரியணும்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. மனசார நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களும் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கோ த்ரூ பண்ணீங்கன்னா அவங்களும் ஒரு புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்ற ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல நோக்கத்தில் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடுகள் எடை அதிகரிக்க என்ன செய்ய வேண்டும்? அதிகாரி விளக்கம். அன்னூர். ஆடுகள் விரைவில் எடை கூட என்ன செய்ய வேண்டும் என அன்னூரில் கால்நடை டாக்டர் விளக்கமளித்தார். அதாவது நான் சொன்னேன் இல்லைங்க, அந்த அன்னூர் கிராமம், அதில் தான் வந்துட்டு அந்த திட்டமும் எலிஜிபிளாக இருக்கு. அன்னூர் ஒட்டப்பாளையம் கிராமத்தில் விலையில்லா ஆடு வழங்கும் திட்டத்தில் 117 பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களுக்கு 4 ஆடுகள் வாங்க தலா 10,000மும், அதாவது 4 ஆடு வாங்குறதுக்கு தலா 10,000மும் கொட்டகை அமைக்க 2,000மும் வழங்கப்படுகிறது. முதல் கட்டமாக பூலுவாபாளையத்தை சேர்ந்த 30 பேர் தலா 4 ஆடுகள் தேர்வு செய்தனர். இதற்கான காசோலையும் கொட்டகைக்கான தொகையும் வழங்கும் நிகழ்ச்சி மேகநெற்றில் நடந்தது. ஊராட்சி தலைவர் மகேஷ் தலைமை வகித்தார். அதாவதுங்க இந்த அதாவது 2,000மும், அதாவது ஆடுகள் வழங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10,000மும், 4 ஆடு வாங்குறதுக்கு 10,000மும், அப்புறம் அதுக்கு கொட்டகை அமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 2,000மும் வழங்கியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கட்டமாக பார்த்தீங்கன்னா 30 பேருக்கு வந்துட்டு தலா 4 ஆடுகள் தேர்வு செய்தனர். அதுக்கா ஓகேங்களா, 4 ஆடு தேர்வு செய்து அதுக்கான கொட்டகை அமைக்கிறதுக்கு தொகையும் காசு செக்காக வந்துட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து.